Hi everyone, Sunday non veg ஸ்பெஷலாக நம்ம வீட்டில் இன்னைக்கு ஃபிஷ் தான் செஞ்சிருந்தோம். நாங்கள் செஞ்ச மீன் குழம்பு அண்ட் ஃபிஷ் ஃப்ரை ரெசிபி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்பா ஃபிஷ் எடுத்துட்டு வந்து three to four times wash பண்ணிட்டாரு. கடையில் என்னதான் க்ளீன் பண்ணி கொடுத்தாலும் நாம நம்ம வீட்டில் திரும்பியும் க்ளீன் பண்ணிக்கிறது தான் நல்லது. அடிஷ்னலாக ஒரு ஃபிஷ் எடுத்துட்டு வந்திருந்தாரு. அது பேர் பால்பாறை. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது, சாஃப்டாகவும் இருந்தது. நியர்பைல உங்களுக்கு கிடைச்சா நீங்களும் ட்ரை பண்ணி கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ரொம்பவே டேஸ்டான ஃபிஷ் குழம்பு ரெசிபியை எப்படி பண்றதுன்னு பார்த்தரலாம். அதுக்கு இருபது சின்ன வெங்காயம், மூணு தக்காளி, பத்து பல்லு பூண்டு, கூடவே ஒரு கையளவுக்கு கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ரெண்டு லவங்கப்பூ, இந்த சைஸ் அளவுக்கு பட்டை, இது எல்லாத்தையுமே சேர்த்தி நல்லா வதக்கிக்கலாம். ஆனியன் தக்காளி எல்லாம் நல்லா பொன்னிறமானதும் ஆற வச்சுட்டு அரைச்செடுத்து வச்சுக்கலாம். அடுத்த ஒரு கடாயில மூணு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில், கடலை எண்ணெயா இருந்தா இன்னும் நல்லா இருக்கும். மீன் குழம்புக்கு எக்ஸ்ட்ரா ஆயில் இருந்தா நல்லாவே இருக்கும். ஆயில் ஹீட் ஆனதும் ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கால் டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் சோம்பு, இருபது சின்ன வெங்காயம், மூணு பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கலாம். கொஞ்சமா கருவேப்பிலை. இதெல்லாம் நல்லா வெந்து ஆனியன் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதும் நாலு டீஸ்பூன் அளவுக்கு மீன் குழம்பு மசாலா பவுடர், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் தூள். நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செய்யறதுனால மசாலா எவ்வளோ குவான்டிட்டி, இதுல ஹாஃப் the amount போட்டுக்கிட்டீங்கன்னா நாலு பேர் தாராளமா சாப்பிடலாம். மசாலா எல்லாம் நல்லா பச்சை வாசம் போனதுக்கு அப்புறம் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருக்க வெங்காய தக்காளி பேஸ்ட்டை இதுல சேர்த்திக்கலாம். கூடவே தேவையான அளவு சால்ட், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். குழம்பு எவ்வளோ தேவைப்படுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்தி இது நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கும் வேக விடணும். இது நல்லா வெந்ததும் ஒரு ஒன்றரை லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி தண்ணி எடுத்துக்கலாம். அதை இதில் சேர்த்திக்கலாம். டேஸ்ட் பார்த்து சால்ட் வேணும்னா கரெக்ட் பண்ணிக்கோங்க. முக்கியமாக மீன் குழம்புக்கு புளி நல்லா பழைய புளியா இருந்தால் இன்னும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதை அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு நல்லா வேகட்டும். ஆயில் நல்லா பிரிஞ்சு வரணும். இந்த அளவுக்கு ஆயில் பிரிஞ்சு வந்ததும் ஃபிஷ்ஷை நம்ம சேர்த்திடலாம். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுறக்கூடாது. ஃபிஷ் ஆட் பண்ணி த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ்க்கு வெந்தா போதும். இல்லைனா ஃபிஷ் ஓவர் குக் ஆகி கொல கொலன்னு போயிடும். ஃபிஷ் பீசஸை பிச்சிடாம லைட்டாக ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி போட்டுறணும். அண்ட் ஃபைனலாக மல்லி இலை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஸ்டவ் ஹீட்லேயே ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு விட்டுட்டா போதும். மீன் குழம்பு டேஸ்ட்டு வேற லெவலில் இருக்கும். முக்கியமாக இதே ப்ரொசீஜரில் செஞ்சு இந்த மீன் குழம்பு செகண்ட் டே சாப்பிட்டு கமெண்ட் செக்ஷனில் டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. அடுத்ததா எல்லாருக்கும் ஃபேவரேட்டான ஃபிஷ் ஃப்ரை எப்படி பண்றதுன்னு பார்த்தலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒரு கப் அளவுக்கு சில்லி சிக்கன் பவுடர். இது நார்மல் ஸ்டோர்ஸ்லேயே கிடைக்கும். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பவுடர்லேயே சால்ட் மிக்சர் அதிகமாக இருக்கிறதுனால சால்ட் தனியாக தேக்க தேவையில்ல. கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி பேஸ்ட் லெவலுக்கு பண்ணிடலாம். முக்கியமாக தண்ணி நிறைய ஊற்றிடக்கூடாது. தண்ணி நிறைய இருந்துச்சுன்னா எண்ணெய் ரொம்ப உறிஞ்சிரும். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஃபிஷ் பீசஸை ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் எல்லா பீஸையும் தனித்தனியாக எடுத்து மசாலா அப்ளை பண்ணுவேன். அதனால நல்லாவே மேரினேட் ஆகும். ஒவ்வொரு பீஸ்லேயும் மசாலா ஃப்ளேவர் நல்லாவே இருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதை அப்படியே எடுத்து ஒன் ஹவருக்கு ரெஃப்ரிஜரேட் பண்ணிடலாம். அடுத்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் மசாலால நல்லா மேரினேட் ஆயிருக்க ஃபிஷ் பீசஸை பொரிச்சு எடுத்துக்கலாம். பார்க்கவே டெம்டிங்காக இருக்கும். கலர் வைஸ் டேஸ்ட் வைஸ் ரொம்பவே டேஸ்டான ஃபிஷ் ஃப்ரையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மீன் குழம்பு அண்ட் ஃபிஷ் ஃப்ரை ரெசிபியை மறக்காம நீங்களும் ட்ரை பண்ணி கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. I hope உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.